இந்த போர்டு நம்ம செங்கல்பட்டு டீலர் டிஸ்பிளே ஃபால்ட்டு ஃபோர் ஜீரோஸில் ஃபோர்த் ஜீரோ வேலை செய்யலைன்னு எழுதி அனுப்பியிருக்காங்க. அப்படின்னா லாஸ்ட் டிஜிட் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. நம்ம கனெக்ஷன் மிஷின் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த விரல் வச்சு அந்த போர்டில் ரெசிஸ்டருக்கும் டிரான்சிஸ்டரும் இருக்கிற இடத்துல விரல் வச்சு அழுத்தினோன்னா அந்த லாஸ்ட் டிஜிட் ஃப்ளிக்கர் ஆகுது. அப்படின்னா அந்த ரெசிஸ்டரும் டிரான்சிஸ்டரும் நல்லா சால்ட்ரிங் பண்ணணும்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு அந்த டிரான்சிஸ்டரை ஃபுல்லாக சால்ட்ரிங் பண்ணுறேன், அப்புறம் ரெசிஸ்டரையும் சால்ட்ரிங் பண்ணுறேன். இப்போது டிரான்சிஸ்டருக்கான லெக்ஸை சால்ட்ரிங் பண்ணுறேன். அதுக்கு கீழ் லைன்லேயும் லெக்ஸ் இருக்கும், அதுக்கு மேலேயும் டிரான்சிஸ்டர் மேலேயும் லெக்ஸ் இருக்கும், அதையும் சால்ட்ரிங் பண்ணணும். இப்போ மேல் லைனில் உள்ள லெக்ஸை நான் சால்ட்ரிங் பண்ணுறேன். இப்போது டிரான்சிஸ்டரை சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது ரெசிஸ்டருக்கு உண்டான பாயிண்ட்ஸை சால்ட்ரிங் பண்ணுறேன். எல்லா பாயிண்ட்ஸும் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போது டிஸ்பிளே கனெக்ட் பண்ணி மெஷினை ஸ்விட்ச் ஆன் பண்ணலாம். அந்த லாஸ்ட்டு ஜி டிஜிட்டும் வேலை செய்யுது. அவர் ஃபோர் ஜீரோஸில் லாஸ்ட்டு ஜீரோ வேலை செய்யலைன்னு சொன்னார், அதுவும் வேலை செய்யுது. இப்போது நம்ம ஒரு வெயிட் வச்சு பார்க்கலாம், வெயிட்டும் காட்டுது. அவர் சொன்ன கம்ப்ளைண்ட்டு ரெக்டிஃபை ஆயிடுச்சு. Thank you.